sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த சிலபஸ் அடிப்படையில் உங்களுக்கு இருக்கிற யூனிட்டை வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் எங்கெங்கே இருக்குங்கிறத கவர் பண்ணி ஒரு மெட்டீரியல் மாதிரி ரெடி பண்ணோம். இது எப்படி ரெடி பண்ணோம், அது எப்படி சிலபஸ் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. இப்போ சிலபஸ்ல இருக்கிற ஒவ்வொரு வரிக்கு தகுந்தாப்புல நம்ம இந்த ஒரு வரியை எடுத்து புக்கில் எங்கெங்க இருக்குன்னு தேடி படிக்கிறது. அப்படியே படிக்கும்போது புக்கில் நிறைய விஷயங்களை விட்டு போயிடும். அப்போ விட்டு போயிட்டா அங்கே எக்ஸாம்ஸ்ல அட்டன் பண்ணும்போது கட்டாயமான முறையில் நமக்கு பெரிய ஒரு மனக்குறையோடு தான் போவோம். ஒரு மனக்குறையோட இப்போ நீங்க 10 பாடம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு 7 பாடம் படிச்சுட்டு போனீங்கன்னா அந்த 3 பாடத்துல வந்துருமோ வராதாங்கிற ஒரு பயமே பாதி ஆளை கொன்றும். ஸோ அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சிலபஸ் படியும் கரெக்டா இருக்கணும், புக்கு படியும் கரெக்டா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன ஐடியா பண்ணோம். அந்த ஐடியா தான் என்ன ஐடியானா, சிலபஸ் படியும் சரி புக்கில் இருக்கிற எல்லாத்தையும், இப்போ புக்கில் இலக்கணம்னு எடுத்துக்காங்கவே, ஓல்டு புக்கு, ஓல்டு புக்குன்னா சமச்சீர், நியூ புக்கு இந்த இப்போ இருக்கிற நியூ புக்கு, அது போக 2003 to 8 edition இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த புக்கும் கூட அது எப்படி இருக்கும்னா அந்த எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 10th book தான் அது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் அதை படிச்சிருக்கோம், நான் படிக்கும்போது படிச்சிருக்கோம். ஸோ அப்படிங்கிற போது அங்க இருக்கிற ஒரு கண்டென்ட்டையும் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா ஓல்டு கொஸ்டின்ஸ் 2 புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 புக்கு, அந்த புக்கை அடுத்த வீடியோ பதிவுல நான் அதை காமிக்கிறேன். அதுல இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸையும் மொதல் ஒரு பார்வை பார்க்கணும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு கூட கொடுத்துருக்கேன், நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அடுத்த வீடியோ பதிவுல காமிக்கிறேன். அதுல இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸையும் பார்க்கும்போது அங்க இருக்க எக்ஸாம்பிள்ஸுக்காக என்ன பண்ணிருக்காங்க, அங்கங்க போய் டச் பண்றாங்க. இப்ப இலக்கணத்தை பொறுத்த அளவுக்கு நிறைய இப்போ ஒரு 1000 பிரித்தெழுதுக பிராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் அங்க போய் கரெக்டா அடிச்சிருமானா கிடையாது. கண்டென்ட் தெரிஞ்சா மட்டும்தான், கான்செப்ட் தெரியணும். கான்செப்ட் ஒரு பிரித்தெழுதுக என்பது பிரித்தால் பொருள் தரக்கூடியது. அது போக அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புணர்ச்சி தெரிஞ்சிருக்கும் நமக்கு. அந்த புணர்ச்சி தெரிஞ்சாதான் பிரித்தெழுதுகிற கான்செப்ட் புரியும். அப்ப ஒரு பிரித்தெழுதுங்கிறது என்ன கான்செப்ட் அப்படின்னு தெரிஞ்சுட்டா எந்த பிரித்தெழுதுவும் பிரிச்சிடலாம். எந்த பிரித்தெழுது 1000 பிரித்தெழுது வந்தாலும் பிரிச்சிடலாம். ஸோ இதுதான். அப்ப கண்டென்ட் நம்ம கிளியரா இருக்கும். கண்டென்ட் இப்ப இருக்கிற புக்குல விட அப்ப இருக்கிற புக்குல ரொம்ப அழகா தெளிவாவே கொடுத்துருந்தாங்க. அப்ப இதை கொஞ்சம் நமக்கு என்னன்னா, சாரி இதையும் படிக்கணும் அதையும் புதுசா வர ஸ்டூடெண்ட் பயப்படுவாங்க. என்ன படிப்பாங்கன்னா, நியூ புக்ல இருக்கிற இலக்கணம் படிக்கவே எங்களுக்கு நேரம் பத்தல சார், ஓல்டு புக்கு அதுக்கு ஓல்டு புக் போனோமா அப்படின்னா விரைவில் வேலை வாங்கணும், உடனே வேலை வாங்கணும்னா எப்படின்னா இப்போ ஒரு 5 மணி நேரம் உழைக்கிறத 6 மணி நேரம் ஆக்க போறீங்க. 5 மணி நேரம் டு 5 மணி நேரம் ஆகிறதுல எப்படின்னா, இப்ப இது வரைக்கும் படிக்கிறீங்கன்னா 5 மணி நேரம் உழைப்பு, இதை ஒரு மணி நேரம் சேர்த்து படிக்க போறீங்க. பட் இது ரொம்ப ஈஸி தான், அங்க படிச்சா அதே இருக்கிற விஷயம் தான் இங்க இருக்கு. இப்ப அன்னைக்கு இருந்த புக்கை தான் சமச்சீரா கொண்டு வந்தாங்க. சமச்சீரா இருக்கிறது இப்ப நியூ புக்கா இருக்கு, அவ்வளவுதான் விஷயம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால இது பெரிய கஷ்டமாயிரும் அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அப்ப என்ன பண்ணோம், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி டாபிக்கா பிரிச்சோம். எப்படி பிரிச்சோம்னா ஒரு 40 டாபிக்கா பிரிச்சோம். ஸோ 40 டாபிக் பிரிக்கும் போது எப்படின்னா, அதுல எந்த டாபிக் வந்து பேசிக்கா நம்ம நல்லா அடிக்கிறது அப்படியும் பிரிச்சோம். ஒரு 10 டாபிக் மட்டும் தான் நீங்க அழுத்தம் கொடுத்து பயங்கரமா படிக்கணும். இப்ப ஆகு பேரா ரொம்ப ஈஸி தான். அதே வல்லினம் மிகும் மிகா இடமா நல்லா கவனமா படிக்கணும். வேற்றுமையா, வேற்றுமை ஈஸி தான் சார் எனக்கு அப்படின்னு நினைப்போம். அதுல இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ அப்படி இதுவா அதுவான ஒரு சின்ன குழப்பத்துல விட்டுருவோம். அந்த மாதிரி அந்த பகுதிகள் சார்ந்து கொஞ்சம் அழுத்த திருத்தமா படிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அகர வரிசைப்படுத்துகவே கான்செப்ட் நல்லா தெரிஞ்சா எப்படி அகர வரிசை இது பண்ணிடலாம். இருந்தாலும் இங்கேயே அகர வரிசைப்படுத்துகள்ல மெய்யெழுத்து உயிரெழுத்து இருக்கிறதுனால கரெக்டா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனா மட்டும்தான் நம்ம நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். நான் என்ன பண்ணேன், எழுத்து தான், எழுத்து சொல் இந்த ரெண்டு தான் மெயின் சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பொருள் யாப்பு அணிலாம் பெருசா கொடுக்கல. அது வந்து ஒரு பேருக்கு, அதாவது அதுல கொடுக்காம எப்படியும் அங்க ஒரு பொருந்தா சொல்லை கண்டறியா எதுலையா ஒரு விதத்துல உள்ள சேர்த்துருவாங்க. நம்ம அணி இருக்குன்னா பெருசா கூட்டி கழிச்சு பார்த்தா மிஞ்சி போனா ஒரு 30 to 40 அணி தான் இருக்கும். அதாவது எக்ஸாம்பிள்ஸோட. அதை ஒன்றும் படிக்காம போகக்கூடாது, அதையும் படிச்சுட்டு போயிடுவோம். சார் வராமையே போயிருச்சுன்னா போயிட்டு போகுது, அது ஒரு மணி நேரம் படிச்சனால இது வேஸ்டா போயிடப்போதா? கரண்ட் அஃபேர்ஸ் எத்தனை மணி நேரம் படிச்சோம், எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு மணி நேரம் படிச்சிருப்போம். 4 கொஸ்டின் வரும், நம்ம படிக்காததான் வரும். அப்ப அந்த நேரம் வேஸ்ட் நினைக்கிறதா? அப்படிலாம் கிடையாது, படிச்சுட்டு போறதுதான். ரைட். ஸோ அந்த மாதிரி எழுத்துன்னு எடுத்துக்கிட்டா அதுல இணை எழுத்து, சுட்டெழுத்து, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், புக்கு படியும் சரி, சிலபஸ் தகுந்தாப்புல நம்ம கொஸ்டின் கேட்டாலும் சரி. அதுக்கப்புறம் எழுத்துக்களுடைய பிறப்பு, இந்த 5 அப்படி பிரிச்சோம். அடுத்து வினாவிடை, அப்படியே வரிசையா ஒரு வினாவிடை. அடுத்து சொல், அதுல மயங்கொலி. இந்த மயங்கொலியில நீங்க டாபிக் பாத்தீங்கன்னா ஓல்டு புக்ல, ஓல்டு +1 +2 புக்லையும் சமச்சீர்ல சொல்றேன், அதுவும் 2003 2008 எடிஷன்ல நிறைய மயங்கொலிகள் இருக்கு. இதை தாண்டி ஒன்றும் போக வேண்டியதில்லை, அவங்க கேட்ட எல்லா கொஸ்டின்ஸும் இருக்கு. அப்ப என்னன்னா ஒரு திருப்தி இருக்கும். ஓகே, ஏன்னா மயங்கொலி எல்லாம் கண்டிப்பான முறையில் அங்க ஸ்பாட்ல போய் இந்த ரா இந்த ரா இதான் அர்த்தம்னு கண்டிப்பா பண்ண முடியாது. ஒரு சின்ன ஒரு குழப்பத்துல நம்ம அதை தப்பு பண்ணிடுவோம். ஸோ அது ஒண்ணு. இலக்கிய வகை சொற்கள், அப்புறம் இலக்கண வகை சார்ந்த சொற்களும் இது. வல்லினம் மிகு மிக இடம், தொகை சொற்கள், தொகை நிலைத்தொடர், தொகா நிலைத்தொடர், அது மரபு பெயர்கள். எல்லா இடத்துல இருந்தும் ஒருங்கிணைச்சு படிச்சாதான் மரபு பெயர்கள்ல நமக்கு ட்விஸ்டடா கேட்டா கூட தெரியும். வலு வலு வலுவமைதி. அடுத்து திணைப்பால் இடம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலக்கணத்துல ஒரு சின்ன கான்செப்ட், உயர்திணை அக்ரிணை இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது இங்க வச்சிருக்கோம், மேல கொண்டு வந்து மாத்திடுவோம். அது ஒரு கான்செப்ட் இருக்கு +1 +2ல. அது கொஞ்சம் தெரியும். உயர்திணை அக்ரிணை சார்ந்து கேட்கறாங்க, ஆனா ரொம்ப ஈஸி வச்சிருக்கோம், ரொம்ப ஈஸி. ஆனா இடமும் ஈஸி தான், பாலும் ஈஸி தான். மெய் மயக்கம் இது +1 +2ல இருக்கு. இது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிறைய எந்த எக்ஸாம்பிள் கேட்டாலும் நம்ம அடிக்க முடியும். வழக்கு, போலி, பிறமொழி சொற்கள், எச்சம், எச்சம் உங்களுக்கு பெயரெச்சம் வினையெச்சம் அந்த மாதிரி, அணிகள், வேற்றுமை, வேற்றுமை 8 அந்த இது அகரவரிசைப்படுத்துறது, நேரிணை எதிரிணை சொற்கள், new book old book and old book. அடுத்து பொருட்கோள்கள், இது நமக்கு பெருசா ஜஸ்ட் தெரிஞ்சுட்டு போலாம், பயப்பட வேண்டியதில்லை. ஒரு சொல் தரும் பல சொற்கள்னே நிறைய இருக்கு. +1 +2 பின்னாடி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, அதை எடுத்து வச்சிருக்கோம். புணர்ச்சி, அடுத்து யாப்பு, ஆகு பெயர், பகுபதம் பகாபதம், ஓரெழுத்து ஒரு மொழி. இதை நாங்கள் ரீஅரேஞ்ச் பண்ணுவோம், தலைப்பை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணுவோம். நிறுத்தற்குறிகள், வினைமுற்று, வாக்கிய வகைகள், அகப்பொருள் புறப்பொருள் இலக்கணம், மரபு தொடர், அந்த பழமொழி தொடர் சார்ந்தது, பழமொழிகள். இன்னொரு வெளியில ஒரு புக்கு, ஒரு இலக்கண புக்கு வச்சிருக்கேன். அதுல அழகா பழமொழிகள் ஃபுல்லா இருக்கு. ஒரு 36 to 40 இருந்துச்சு. அந்த கொஸ்டின்ல கேட்டுக்கிற எல்லாமே அதுல இருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டா நம்ம தைரியமா போகலாம். அந்த பிக்சரை எடுத்து இதுல அட்டாச் பண்ணி கொடுக்கணும். பழமொழிகள், இணைப்பு சொற்கள், இணைப்பு சொற்கள் ஆக, என்று அப்படிங்கிற, ஏனெனில் அந்த வார்த்தையெல்லாம் நியூ புக்ல ஒரு பாக்ஸ்ல இருக்கு. அது சார்ந்து டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. ஓல்டு புக்லையும் இருக்கிறதை எடுத்து கொடுத்துருப்போம். அடுத்து பத்தியை படித்து விளையடித்தல், குறில்நெடில் வேறுபாடு, பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, உவம உருபுகள். ஸோ அப்ப என்னன்னா இப்படி ஒரு கான்செப்ட்ல தான் இந்த விஷயத்தை ரெடி பண்ணணும். ஃப்ரண்ட் பேஜ்ல உங்களுக்கு சோர்ஸ் கொடுத்துருவோம். இப்போ எப்படின்னா அடிப்படை தமிழ் எழுத்துக்கள்ங்கிறது 6th new book, 6th old book, 10th Tamil பழைய எடிஷன் சொல்லி இப்படி ஒரு சோர்ஸ் கொடுத்துட்டு இதை பிடிஎஃப் தான் கொடுக்க போறோம். பிரிண்ட் அவுட்டா இல்லை, உங்களுக்கு பிடிஎஃப் தான் யூடியூப்ல கொடுக்க போறோம். பேஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் குரூப்ல கொடுத்துருவோம். இது ஏன் இதை கொடுக்குறோம்னா, நீங்க இதை பிடிஎஃப்லேயே படிச்சாலும் சரிதான், பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சாலும் சரிதான். பட் பிரிண்ட் அவுட் போட்டால் மொத்தமா ஒரு 200 ரூபா செலவு ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மொத்த பேஜஸும் கொடுக்குறேன், 200 ரூபா 250 ரூபா வரும்னு நினைக்கிறேன். அப்படி போட்டு படிச்சாலும் சரிதான். அந்த 85 இலக்கணத்தை எப்படியா எடுக்கணும். இலக்கண குறிப்பையும் இலக்கண குறிப்பு பிரித்தெழுதுக என்ன பண்ணிட்டோம்னா, பிரித்தெழுதுக எல்லாத்தையும் டைப்பிங் பண்ணி அதையும் ஒரு வேற டிவைட்ல பண்ணியிருக்கோம். இலக்கண குறிப்பெல்லாம் எடுத்து அந்தந்த எக்ஸாம்பிள்ஸோட அங்கங்க இணைச்சிட்டோம். அப்படின்னா அது நல்லா ப்ராக்டிஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். கலை சொல்லியும் பாத்தீங்கன்னா லோ, மீடியம், ஹைன்னு மூணா பிரிச்சோம். ஏன்னா எல்லா சொற்களும் தெரியாம இல்ல, ரொம்ப தெரிஞ்சதையே திரும்ப திரும்ப படிச்சு போய் நான் கலைச்சொல் படிச்சுட்டேன்னு போகக்கூடாது. கண்டிப்பா ஹை, அதாவது டஃபா இருக்கிற ஏரியா, அந்த ஏரியாவை கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு போனோம். அவங்க கலைச்சொற்கள் கேட்கறாங்கன்னா பாரு, கலைச்சொற்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன் கொடுத்துருப்பாங்கன்னு சிலபஸ்ல பார்த்தா உங்களுக்கு தெரியும். பிறமொழி சொற்கள், கலைச்சொற்களுக்கெல்லாம். அப்ப கலைச்சொற்கள் கேட்கறாங்கன்னா நான் டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டினை பார்த்தனால சொல்றேன், ரொம்ப ஈஸியானதும் கேட்டிருக்காங்க. ஒரு சிலதெல்லாம் பார்த்தோன்னா அந்த இடத்துல தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இந்த வார்த்தை என்னன்னு புரியலையே. அப்ப அந்த ஒரு 4 கொஸ்டின் விட்டா கூட 4 மார்க் தப்பாயிரும். பொதுவாகவே நம்ம 5 தப்பாகும், அது ஒரு 4 தப்பாச்சுன்னு வச்சுக்கோங்க, போச்சு 10 கொஸ்டின். இப்படித்தான் நமக்கு ஸ்ட்ரகிள் ஆகி வந்து நிற்போம். அங்க வினை முற்று நல்லா பண்ணிருப்போம், பெயரச்ச நல்லா பண்ணிருப்போம், அது இது எல்லாம் நல்லா பண்ணிட்டு போய் இங்க போய் விட்டுட்டோமே. அந்த கலை சொல்லியும் அப்படி இருக்கக்கூடாது. கலை சொல்லியும் எல்லாத்தையும் எடுத்திருப்போம். ஓல்டு வரைக்கும் வந்துட்டோம். ரொம்ப ஓல்டு புக்ல எடிஷன் இருக்காது. இந்த நியூ அண்ட் சமச்சீர்ல இருக்கிறதையும் சிறப்பு தமிழ் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அங்க இருந்து எடுத்திருப்போம். ஸோ இது சார்ந்து போதும். கலைச்சொற்களுக்கு வெளியே போக வேண்டிய அவசியம் அல்ல. இப்ப மரபு கூட இதுல இருக்கிறது போதுமானது, கொஞ்சம் தேவையான வெளியே போய்க்கலாம். பட் கலைச்சொற்களுக்கு வெளியே போகக்கூடாது. புக்ல இருக்கிறதா அப்படி டைரக்ட். ஸோ இப்படிதான் அதை ரெடி பண்ணோம். இந்த பிடிஎஃப் நான் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் நான் என்ன கண்டென்ட் வச்சுக்கேன்னா 40 டாபிக் நான் ஒரு மெத்தட்ல டிவைட் பண்ணியிருக்கேன். அந்த டிவைட் பண்ணல 25 டேஸ்க்குள்ள, வித்தின் இன்னைக்கு இருந்து நீங்க எண்ணிக்காங்க, நாளைக்கு இருந்து 25 டேஸ்க்குள்ள இந்த ஒட்டுமொத்த இலக்கணத்தையும் நடத்தி தரேன். அந்த கண்டென்ட்டோட உங்களுக்கு அந்த நடத்தும் போது அந்தந்த பிடிஎஃப் அந்தந்த வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். பேஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் குரூப்ல, நம்ம டெலிகிராம் குரூப்ல நான் அனுப்பிச்சிடுறேன். அப்ப என்னன்னா இதை நடத்தி கொடுக்கும்போது ஆல்ரெடி படிச்சதா இருந்தாலும் இதுல எதை கவனிக்க வேண்டியதுன்னு நடத்த போறோம் ஃபாஸ்டா. எப்படின்னா இலக்கணத்தை நல்லா கத்துக்கிற போறோம். இதுதான்ப்பா கான்செப்ட் நல்லா கத்துக்கிட்டு அதுல எதை கவனிக்கணும் எதை கவனிக்காம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவா இருக்கணும். பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏதோ ஒரு கண்டென்ட் ஒரு புதுசா இருக்கும், அதை கவனிக்காம விட்டுறக்கூடாது. அது தெரிஞ்சாதான் அந்த இலக்கண கண்டென்ட்டே இது பண்ண முடியும். அது நான் நடத்தும் போது உங்களுக்கு தெரியும். அண்ட் ஓல்டு கொஸ்டின் இதோட சேர்ந்து ஓல்டு கொஸ்டின் சார்ந்து. ஸோ அப்படி கொடுக்கும்போது இந்த 25 டேஸ்ல 85க்கு உங்களுக்கு பயமே இருக்கக்கூடாது. கால்ஃபர் ஏப்ரல் மாசம் வருதுன்னா கண்டிப்பான முறையில உங்களுக்கு ஒரு பயம் இல்லாம வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இது உங்களுக்கு நல்ல கண்டென்ட் புரிஞ்சிச்சுன்னா இலக்கியம் ஒரு நட ஈஸியா படிச்சிடலாம். இது நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா ஜிகேவா அடிச்சு தூக்கி எறிஞ்சிருவீங்க, பட்டே கிளப்பிடுவீங்க ஜிகே. இதுதான் இதுல இந்த குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருந்தா ஜிகேவை நீங்க டச் பண்ணாம இப்ப நிறைய பேர் இருப்பீங்க. இப்ப இந்த வீடியோ பதிவுல பார்க்கும்போது சார் நான் உண்மையாவே சார் இந்த தமிழ் குழப்பத்தாலேயே நான் ஜிகேவை டச் பண்ணாமே இருக்கேன் சார், குழப்பமே வேணாம் ரைட்டா. அழகா நடத்தி தரேன், அழகா உங்களுக்கு ஷார்ட்கட்டா இருக்கட்டும். இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு ஷார்ட்கட் கம்மி, கண்டென்ட் புரிய வைக்கிறது தான் அதிகம். ஸோ கண்டென்ட் நல்லா புரிய வைக்கிறேன். தேவையான இடத்துல ஷார்ட்கட் கொடுத்துருவோம். தேவையான இடத்துல ஷார்ட் கொடுக்கும்போது கம்ப்ளீட்டா அது புரிஞ்சுச்சுன்னா அந்த 25 டேஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃபுல் திருப்தி கிடைச்சிடும். ஸோ அதான் விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடிப்படை தமிழ் எழுத்து இன எழுத்துக்கள் அப்படின்னு வரும்போது அந்த இன எழுத்துக்கள் சார்ந்து நியூ புக்ல இது இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பாருங்க அந்த பழைய ஓல்டு புக்கு, அந்த பழைய புக் இருக்குல்ல, பழைய எடிஷன் வச்சுக்கோங்க, ஓல்டு அண்ட் ஓல்டு அந்த எடிஷன்ல அங்கேயும் பாத்தீங்கன்னா அந்த இன எழுத்துக்கள் சார்ந்து கொஞ்சம் இருக்கும். அப்ப அதை விட பாருங்க இது கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம நல்லா திருப்தியா படிச்ச மாதிரி இருக்கும். அடுத்து சுட்டெழுத்துக்கள் ரொம்ப ஈஸி தான். பட் நியூ புக்கு அண்ட் அதை தாண்டி இது சுட்டெழுத்துக்கள், இது சமச்சீர் புக்கு, சமச்சீர் புக்கு. அதை தாண்டி அடுத்து எங்க பழைய சுட்டெழுத்துக்கள்ல அங்கேயும் ஒரு எக்ஸாம்பிள், அது என்ன கண்டென்ட், இதுக்கு மேல வேணும். இப்படி படிச்சுட்டு போனா எப்படி இருக்கும், எவ்வளவு திருப்தி இருக்காது. ஸோ அதுதான். அடுத்து மொழி முதல் எழுத்துக்கள், மொழி முதல் எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள் வந்து பொறுத்தளவுக்கு சிக்ஸ்த்ல கம்மியா இருக்கும், +1 புக்ல இருக்கும். மொழி முதல் எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள் +1 புக்ல கிளியரா கொடுத்துருப்பாங்க ரொம்ப, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த பாருங்க இப்ப பார்த்தது சிக்ஸ்த் புக், இதுக்கு முன்னாடி பார்த்தது. இது வந்து பாத்தீங்கன்னா +1 புக்ல மொழி முதல் மொழி இறுதி எழுத்துக்கள் அழகா இருக்கும். இதுல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இன்னும் தைரியமா போகலாம் எக்ஸாம். +1 புக்கு அவ்வளவுதான். இந்த மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் இதுல இந்த ரெண்டுல தான் இருக்கும். எழுத்துக்களின் பிறப்பு, இது வந்து நான் ஷார்ட்கட் தான் இதுக்கு பெஸ்ட். நான் எவ்வளவு நீங்க என்ன வேணா படிங்க, இதுக்கு ஷார்ட்கட் மட்டும் தான் உங்களை காப்பாத்து. ஏன்னா அங்க போய் தாவா அதுவா இதுவா லாவா அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே இது பண்ண முடியாது. ஸோ இதுல ஷார்ட்கட் மட்டும் தான் உங்களுக்கு. இப்ப வந்து மேல்வாய்ப்பள்ளி கீழ் உதடு பொருந்துவதால் அப்படிங்கிற இந்த இதுல மனப்பாடம் பண்றதை விட அந்த ஷார்ட்கட் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அதை நம்ம கரெக்டா அடிச்சிருவோம். எழுத்துக்கள் பிறப்பு சமச்சீர்லையும் ரொம்ப கிளீனா இருக்கும், சூப்பரா இருக்கும். சமச்சீர்லையும் நல்லா இருக்கும். அண்டு ஓல்டு புக்லையும் இருக்கு, ஓல்டு புக்லையும் அந்த கண்டென்ட் வந்து தெளிவா இருக்கு. ஸோ இந்த மூணுலையும் இப்படி படிக்கும் போது நம்ம ரொம்ப உறுதியா போகலாம். அடுத்து என்னது, வினா விடைகள். இது ரொம்ப ஈஸி தான். எக்ஸாம்பிள்ஸ்க்காக நம்ம ஓல்டு புக்கு எல்லாத்தையும் படிச்சு போறோம். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, ஃபுல் எக்ஸாம்பிள் வரைக்கும் எவ்வளவு இருக்கு பாருங்க.
இதுல வந்து சார்பெழுத்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டாங்க. ஆக்சுவலா வினா விடைகள் தாண்டி இதுல கொஞ்சம் பிடிஎஃப்ல வினா விடைகளும் சார்பெழுத்துக்கள் நிறைய இருக்கும். சார்பெழுத்துக்கள் தனியாக அதை ஸ்பிளிட் பண்ணணும்னா இது உள்ள இருக்கு. ஓகே, ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துறேன், வீடியோஸும் எடுத்து கொடுத்துறேன். 25 டேஸ்ல தைரியமா இந்த வீடியோ பதிவு எதுக்கான தைரியமா இருங்க. தமிழ் அழகானது. உங்களுக்கு தமிழை பொறுத்தளவுக்கு நான் எவ்வளவு நேசிப்பேன், நான் எப்படி நடத்துவேன்னு உங்களுக்கு தெரியும். இலக்கியம் உரைநடையே அந்த கை பார்த்தோம்னா இலக்கணத்தை எப்படி பார்க்க மாட்டோம். அதனாலதான். Right, thank you, thank you to all, thank you. இதை பிரிண்ட் அவுட் எடுக்கணும் எடுக்காதுங்கிறது உங்க விருப்பம், பட் நடத்துறதை நல்லா கவனிச்சுக்காங்க. So thank you, thank you to all, thank you. இந்த 25 டாப்பிக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டாப்பிக்கை ரீஅரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அழகா கொடுத்துருவோம். கொடுத்ததை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, ஈஸியாக முடிச்சிருவீங்க. Thank you, thank you to all, thank you.